அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாகப் பார்ப்போம். தேவைப்பட்டால் அது இடைநிறுத்தப்படலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Visa Inc, டிக்கர் V. இந்த மதிப்பாய்வு ஜூலை 30, 2025 இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Visa Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பேமெண்ட்ஸ் ஒப்பீட்டில் 48 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 0.5. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 0.5 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு 1.7 புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். 0.5 புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக Visa Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Visa Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Visa Inc 38.4% இயக்கவியலை காட்டியது. 31.4% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Visa Inc 681.13 பில்லியன் டாலர்கள். 1728 பில்லியன் டாலர்கள் துணைப்பிரிவின் மூலதனம் கொண்டது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 32.75 பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 179 பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Visa Inc சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 39.407%, புத்தக மூலதனம் 18.337%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் 18.012 பில்லியன் டாலர்கள். புத்தக மதிப்பிற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 55% ஆகும். நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் 34.7.
துணைப்பிரிவுக்கான சராசரி பிப்ரவரி 30. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $19,640 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கான முன்னோக்கிய வருவாய் $24,771 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜனவரி 18. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூன் 6. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $37,620 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $45.41 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 52.2%, துணைப்பிரிவில் சராசரியாக 21.8%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 7.707%. இது சந்தை மூலதன பங்கை விட 411% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 21,557 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் 4,216 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 621.6 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி 13,9 500. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கு 1,191 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு 641 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாயை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 1.6% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 1.7%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 47% அளவை காட்டுகிறது Visa Inc. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த அளவு 48%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $351 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $392 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் தற்போதைய பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Visa Inc. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்காகவும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்காகவும் பொதுமக்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.